ஹலோ பி பிள்ளை,
என் பேர் பரமசிவம் பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
பரமசிவம் பிள்ளை.
சடுகுடுகாளா என்ன? உட்காருங்க, எனக்கு ஒன்றும் புரியல. அமெரிக்காவா ஆஸ்திரேலியாவா? ஏன் நடராஜர் மாதிரி காலை வச்சிருங்க, நல்லா வச்சுக்கிட்டா ஆடுங்கள. இந்த மாதிரி ஆட்கள் தானே எங்களுக்கு வரணும், அப்பதானே எங்களுக்கு லாபம். என்ன வீட்டு மேல பணம் வேணுமா, நிலத்து மேல வேணுமா, எஸ்டேட் மேல வேணுமா, எது மேல வேணும் சொல்லு.
வீடாவது எஸ்டேட்டாவது நிலமாவது. எங்க அப்பன் தான் ஊருக்கு உழைச்சி ஓடா தேஞ்சு கிடக்குறானே.
ஐயா, அப்போ ப்ரோனோட்டு மேல கொடுக்க சொல்றீங்களா? ப்ரோனோட்டுக்கு கொடுக்கறதுக்கு உடம்பு பச்சாதுங்களே, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். ஏதாவது பத்திரத்தை காமிச்சாதான் கொடுப்பேன், என் பழக்கம். ஆனா எல்லாருக்கிட்டையும் 7 வட்டி 8 வட்டின்னு வாங்குறேன், உங்களுக்காக 5 வட்டி 6 வட்டின்னு வாங்குறேன்.
எது 5 வட்டியா? என்னன்னது? பகல் கொள்ளையா இருக்குவே. இவ்வளவு வட்டி கொடுத்து நான் ஏங்க பணம் வாங்க வர்றேன்? நான் ஆபீஸ் வேலையா வந்திருக்கிறேன். ஐயோ ஐயோ, வேணாங்க வேணாங்க, நீங்க கணக்கு சேர்த்து கொடுங்க, நான் வேலையை ஆரம்பிக்கணும்.
கணக்கு போயிட்டு கொடுக்க மாட்டேன், உங்க காலைல வந்து கேட்கிறேன், கணக்கை நோண்டாதீங்க, என் கணக்கை நோண்டாதீங்க, உங்க காலை பிடிச்சிக்கிறேன்.
நான் அதுக்காக வந்திருக்கிறேன். இல்ல இல்ல இல்லைங்க. ஐயா வேணாங்க வேணாங்க. ஐயோ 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 ஐயோ,
முதலாளி, பெரியவங்க செய்யற காரியமா இது? காலை பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
காலை பிடிக்காம உன் காலை பிடிக்க சொல்றியா?
ஆபீசரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பின்னாலேயே வர்றியா?
முதலாளி, இது என் மகனுங்க.
நான் நின்னுக்கிறேங்க.
ஏண்டா பாவி பையனே, முதலாளியவே காலை பிடிக்க வச்சு விட்டியாடா?
நான் என்னப்பா பண்ணுவேன்? கணக்கு புஸ்தகம் எங்க என்ன அவ்வளவுதான் காலை பிடிச்சிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நீங்க வரலன்னா என் மண்ணையை பிடிச்சிருவார் போல் இருக்கு. அப்பா
முதலாளி, ஏதோ சின்ன பையன் தவறுதலா நடந்துட்டான், மன்னிச்சிருங்க.
உமா வேணா, பரவாயில்ல, என்னையே ஏமாத்துறாரு.
நமக்கு ஒரு ஆள் இப்படி தேவைதான். ஆனா இந்த மாதிரி கோட்டையும் ட்ரௌசரையும் போட்டுக்கிட்டு உட்காந்து கணக்கு எழுத முடியாது, ஏன் உருப்பட மாட்டான்.
கேட்டியாடா, வாடகைக்கு உடுப்பு வாங்கி போட்டுக்கிட்டு போகாத, எங்க முதலாளிக்கு வெள்ளை வேட்டிக்காரங்களே பிடிக்காதுன்னு சொன்னல.
வாடகை வீடுப்பா. ஐயய்யே, ஏன் அவன்கிட்ட நீ இதெல்லாம் சொல்லி வைக்கல? என் குணம் எப்படி, எனக்கு என்னென்ன இஷ்டம், எதை எப்படி எப்படி செய்யணும், அவனுடைய நோக்கம் போல பார்த்து நடக்கணும், இதெல்லாம் நீ சொல்ல வேண்டாமா?
சொல்லிட்டாருங்க. இப்படி எனக்கு சம்பளம் 50 ரூபா தான், கையெழுத்து 90 ரூபாய்க்கு போடணும். காலையில 7 மணிக்கு வேலைக்கு வரணும், ராத்திரி 10 அடிச்சோன்னு தான் வீட்டுக்கு போகணும். எடுப்பு சாப்பாட்டு இருந்து நாயை குளிப்பாட்டுற வரைக்கும் எல்லா வேலையும் எந்துதான்.
நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோ,
நான் வாசல நின்று குறைக்கணுமா? குறைக்கிறேன்.
அது உன் இஷ்டம். கத்தேன், அது ஒரு கலை தானே. கல்லாபடி பையனை கூட்டின்னு போய் காலம்பரை அனுப்பிச்சிடணும், தெரியுதா?
நான் வரேன் மிஸ்டர் பிள்ளை.
பச்சா முந்தி உள்ள வரும்போது அசிங்கமான பிள்ளைன்னா இப்ப கர்வமா பிள்ளைன்றான்.
முதலாளின்னு சொல்ல முடியலையோ, பணம் வாங்குறீங்களே, திங்கிறீங்கள.
சரி, நான் வரேன் முதலாளி.
சொல்லு.
இப்ப வரேன் முதலாளி.
சொல்லிக்கிட்டே போயேன்டா.
முதலாளி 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 முதலாளி
தகும் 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 தகும்.
பாவி படுபாவி, நான் பாவி அன்றி.
அதுல ஒன்னும் குறைச்சல, மகா கேவலமான பொழப்பா போச்சு.
என்னடா இது?
ஒரு பயம் மதிக்க மாட்டேங்கிறான்.
எப்படிரா உன்னை மதிப்பான்? என்கிட்ட வேலைக்கு இருக்கிறேன்னு சொன்னா மதிப்பான், இல்லைன்னா மிதிப்பான்.
உங்ககிட்ட வேலைக்கு இருக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இருந்த மதிப்பே போச்சுங்கிறேன்.
ஏன்?
இத பாருங்க, இனிமே இந்த சோத்தை தூக்குற வேலை எனக்கு வேண்டாம். பேசாம ஒரு சமயக்காரனை வீட்டுல வச்சுங்க.
ஆஹா, எடுப்பு சாப்பாடு கொண்டாடுறது கேவலமா இருக்காடா?
கேவலம் இல்லைங்க, கேரியரை பார்த்த உடனே அக்கக்கா பிச்சு மூஞ்சி மேல அடிக்கிறான்.
சாரி இருக்கு என்னடா?
கேரியருக்கு ஒண்ணு இல்ல, சோறே தர மாட்டேங்கிறான்.
ஏன் ரூபா வாங்கல?
மகா ரூபா, அரை ரூபா ரூபாயா எட்டனாவை கொடுத்துட்டு நீங்க சொன்ன மாதிரி தாங்க போய் கேட்டேன். 2 முழு ஆள் ஒரு நாய் 3 பேருக்கும் சோத்தை வச்சு இதுல அமுக்கியான்னு என்ன கேட்டா தெரியுமா? அண்டே, உன் முதலாளி ரூபாய்க்கு 2 அணா வட்டி வாங்குறான், 8 அணாவை கொடுத்துட்டு 3 உயிருக்கு சோத்தை கேட்கறிய, சொரண இருக்கு, எடுத்து போட அந்த பக்கம். 10 பேருக்கு மத்தியில இப்படி கேட்கறான். நான் தான் பரிதாபப்பட்டு கை துட்டை போட்டு இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் தர்மமா இருக்கட்டும், இன்னைக்கு சாப்பிடுங்க.
திங்கிற இடத்துல வைடா.
இன்னொன்னு, இனிமே ஹோட்டல் சாப்பாடு நிப்பாட்டுங்க, என்னைக்கும் ஆபத்து.
ஏன்
யாரு கண்டா சோத்திர எவனாவது அதை கலந்தான்னா அப்புறம் என்ன புடிச்சிட்டு போவாங்க.
விஷத்தை போடுவான்னு சொல்றியா? போடா போடா, பரமசிவனே விஷம் சாப்பிட்டு சாவல, அவர் சிசிய நான் சாவனா விஷத்துக்கு. போடா போ.
நான் இங்கிருந்து சாவறேன். கேட்கறதே
ஏய் பென்சில் குச்சி, ஒரே அடி ஒடிச்செறிஞ்சிருவேன். எங்கடா முதலாளி?
ஏ வட்டிக்கு பணம் வாங்க வந்தியா?
வட்டிக்கு பணம் வாங்க வரலடா, உன் முதலாளி தலைய வாங்க வந்திருக்கேன்.
தலையவா? அத அவர் வட்டிக்கு விடுறதா கேள்விப்படலையே.
ஏய், நான் ஊர்ல இல்லாத சமயத்துல ஒண்ணும் தெரியாத எங்க அப்பனை ஏமாத்தி அஞ்ச பத்து கொடுத்து அநியாயமா ஊட்ட அடி வாங்கியிருக்கான்டா. ஏய், லெப்ட் ரைட்ல 4 குத்து விட்டு அவன் தோலை உரிச்சு உப்ப தடவி வெயில்ல காய போட்டா தாண்டா என் கோபம் தனியும்.
வெறும் கையா இல்ல வேற ஏதாவது இருக்கா? அடே, நம்ம தோல் உரிக்கிறவங்களா? கடை எந்த பக்கம்?
யோ, என்ன அது? தனியா ஒரு ஆம்பளை இருந்தா இப்படித்தான் இஷ்டத்துக்கு வந்து மிரட்டுறதா? கோர்ட்டுன்னு ஒண்ணு இல்லையா, சட்டம் ஒண்ணு இல்லையா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் சும்மா இருக்க மாட்டேன் தெரியுமா?
ஏய் சிஷ்ய பசங்களா, முதல்ல இவனை கவனிங்கடா.
கவனிக்கிறதா? யோ, லஞ்சம் வாங்குற பழக்கம் எனக்கு கிடையாதுயா.
நீங்க அப்படி சொல்லவே கூடாது.
வேணாயா, என் மனசை மாத்தாதே.
நாங்க கொடுக்கறத வாங்கித்தான் ஆகணும். அந்த பரமசிவம் புள்ளைய நான் பழி வாங்கலன்னா 10 தடவை நான் ஜெயிலுக்கு போறாலும் போட.
அப்பா, அப்பா, யாரு ஏன் இப்படி விழுந்து கிடக்குறான்? அப்பா, அப்பா, ஐயோ, வீட்டை ஒருத்தருமே இல்லையா? ஏய் ஏய், இந்தாப்பா. ஐயோ, மயக்கம் விழுந்து கிடக்குறா.
அதுக்குள்ள பொம்பளையா மாறியாச்சா?
பாக்கி ரெண்டு பொம்பளைங்க? என்னது ஒண்ணுமே புரியலையே.
ஏன் புரியல? ஏதாவது சாப்பிட்டியா?
சும்மாருமா வயிற்றுச்சல். என்னமோ வந்து அடி கொடுத்த ஆளு கொஞ்சம் நியாயமான ஆளா இருக்கிறதுனால ஆளுதான் கீழே வந்துட்டானே, அவனை மேற்கொண்டு அடிக்க கூடாதுன்ட்டு ரெண்டு அடியோடு விட்டுட்டு போயிட்டான். இதுவே முதலாளி பரமசிவம் பிள்ளையா இருந்தது, அவரை கண்ட துண்டமா வெட்டி கருவாடு போட்டு நேரத்துக்கு அவன் மகனுக்கே பார்சல் பண்ணி அனுப்பிச்சிருப்பான்.
ஏய், எங்க அப்பா பத்தி எங்கிட்டே கேவலமா பேசுறியா நீ?
அட நீதான் சுந்தரியா? இப்பதான் வரியா? சுந்தரி சௌந்தரி, நான் தான் பழைய பரமானந்தம். இப்ப கல்லாப்பட்டி அப்பாட வந்து சேர வேண்டிய இடத்துக்கு தான் வந்து சேர்ந்திருக்கிறேன். பாரு, உங்க அப்பா எனக்கு சம்பளமே கொடுக்காட்டியும் பரவாயில்ல, நான் இனிமே இந்த வேலையை விட்டு போகவே மாட்டேன்.
உட்காரு. ஏய், கிண்டலா பண்ற? இரு இரு, எங்க அப்பா வரட்டும், முதல்ல உன்னை இந்த இடத்த விட்டு துரத்த சொல்றேன்.
ஐயோ தாயே, அது மாத்திரம் பண்ணிடாதே. நான் இப்ப ரெண்டு பொண்டாட்டிக்காரன். முதல் பொண்டாட்டி 7 பெற்றிருக்கிறா, ரெண்டாவது பொண்டாட்டி 8 பெற்று இப்பதான் ஊருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். அது மாத்திரம் இல்ல, நான் என்னமோ வசதியா இருக்கிறேன்னா இந்த நேரத்துல மூணாவதா இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கலாமா? இந்த நேரத்துல ஒருத்தன் பொண்ணோட கையில வச்சுக்கிட்டு என் பின்னாலேயே சுத்திட்டு இருக்கான். இந்த நேரத்துல வேலையை விட்டு துரத்தி என்ன தெருவில் அனுப்பிச்சிடாதே.
மூணாவதாவா?
ஆமா
உன்னை பார்த்தா ஒருத்தி கூட கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி தெரியல.
கரெக்ட், கல்யாணமே பண்ணிக்கல. எப்படி கண்டுபிடிச்ச?
உன்னை எவன் கட்டிக்குவா?
இன்னும் யாரும் கட்டிக்கல.
அதானே பார்த்தேன்.
நந்தன் சிதம்பரத்தை பார்க்க துடியா துடிச்ச மாதிரி நான் கூட தான் என் சுந்தரிய பாப்பனா பாப்பனா அந்த துடியா துடிச்சு இப்ப பாத்து சுந்தரி சுந்தரி, உனக்கு ஞாபகம் இருக்குதா?
ஏய்,
நம்ம ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையா இருந்தப்போ இந்த வாய்க்கா ஓரத்துல மாவடை எடுத்து மிளகா பொடியில தொட்டு உனக்கு நான் கொடுத்து அதை நீ கடிச்சு எனக்கு கொடுக்க வந்தியே.
என்னது?
அப்ப நான் மாங்காயை கடிக்கிற மாதிரி உன் விரலை கடிச்சு விட்டேன். இந்த விரல்ல வடு இருக்கா காட்டு?
ஐயோ, கைய விடு. அப்பா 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 அப்பா,
அம்மா எப்பப்பா வச்ச?
இப்பதான்ப்பா.
இப்பதான் வச்சியா? படிச்சிட்டியா? எல்லாத்தையும் படிச்சிட்டியா? சந்தோஷம்.
ஏப்பா இந்த ஆள் யாருப்பா?
அவன் புது கல்லாப்பட்டி பழைய கணக்கு பிள்ளை மகன், ரொம்ப நல்ல பையன். இவன் வந்ததுக்கு பிறகுதான் அந்த அல்சேஷன் நாயையும் வித்துட்ட வேணான்னு.
வந்துங்க, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ்வளவு நன்றி உள்ளவன்னு சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல. ஏன் முதலாளி, வர்ற வழியில எவனாவது முரடன் சந்திச்சானா நம்மள?
முரடனா? எனக்கு தான் அந்த பேர், வேற எவன்டாவன்?
அப்பாடா, அப்ப சரி, ஒண்ணும் நடக்கல போல் இருக்கு. அதான் இங்க நடத்திட்டு போயிட்டானே. ஒண்ணு இல்ல, வீட்டுக்கு வந்து மிருதங்கத்துக்கு தோல் வேணும்னு கேட்டான். இங்க சாகிற அளவுக்கு மாடு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சேன். போன வேகத்தை பார்த்தா ஒரு நாளைக்கு கண்டிப்பா வந்து உரிப்பான் போல் இருக்கு.
என்னடா என்ன உளர்ற ஒரு மாதிரியா? வெயில் காலம் போல் இருக்கு. வேப்ப மரத்தடியில போயிடுறா, இங்க இருக்காதவா மணி உள்ள.
நானா உளறேன்? அடிபட்ட எலும்பு ஒண்ணுன்னு பேசுதியா பாவி. ஐயோ, இங்க அடிச்சிருக்கான் போல் இருக்கு.
ஏன்பா நீங்க லெட்டர்ல எழுதுனதா உண்மைதானே? கல்யாணம் ஆகி ஊரை விட்டேவா போயிடுச்சு அண்ணன்?
அண்ணன் அண்ணன் அவன் என்னம்மா நான் போட்ட திட்டத்தெல்லாம் கெடுத்துட்டு போயிட்டான். அப்புறம்தான் காடு வெட்டி ஜமீன்தார் மவனுக்கும் உனக்கும் கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை மேல் நாட்டுக்கு போயிருக்கானா படிக்கிறதுக்கு. இந்த கல்யாணம் மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா இந்த திண்டுக்கல்ல இந்த பரமசிவம் பிள்ளைய அசைச்சு பார்க்கறதுக்கு உருவையே இருக்க மாட்டான்.
ஓஹோ, ஏன்பா பையன் ஊமையோ இல்ல கை கால் நொண்டியா?
என்னம்மா இது, என்ன ராம விஷயம் நினைச்சுன்னு பேசுறியா? இது நம்ம சொந்த விஷயம் இல்லையா?
ஆஹா.
அப்படிலாம் இருந்தா பையனை தண்ணி மேல விடுவாங்களா படிக்க? அம்மா, நீ இந்த உடுப்பெல்லாம் வெளியூர்ல படிக்கும் போது போட்டுக்க, நம்ம ஊர்ல போட்டுக்காத.
ஏன்பா
ஆம்பளை பையன்னு சடு கொடுக்க கூப்பிடுவானுங்க.
போங்கப்பா.
இது நமக்கு லாய்க்கு இல்லை. இந்த மாதிரி கணக்கு எடுக்கிறத விட பேசாம 4-5 கழுதைகளை ஓட்டி மேய்க்கலாம்.
முதல்ல அதை செய்ய. எவன் என்னென்ன வேலை செய்யணும்னு ஒண்ணு இருக்குல்ல, நீ போய் கணக்கு எழுத வந்தா?
அதைத்தான் நானும் சொல்றேன். கழுதைகள்லாம் ஓட்டிட்டு நேரா வீட்டுக்குள்ள வர போறேன். உங்க அப்பா எழுதி வச்சிருக்கிறானே கணக்கு புஸ்தகம், அதெல்லாத்தையும் அது மூஞ்சி முன்னால போட்டு கிழிக்க போறேன். அதை திங்கட்டும். அது அப்போது விளங்குதா பாப்போம். உங்க அப்பா கணக்கா எழுதுறான். மதுரை வரவு 25,000 இன்னும் சிட்டர் எழுதியிருக்கிறான். நாங்க மதுரைன்னு இருக்கு, இது ஆளான்னு கேட்டா இல்ல ஊருங்கிறான், ஊரான்னு கேட்டா ஆளுங்கிறான். ஒரே தில்லு முள்ளா இருக்கு. அந்த குருட்டு பொண்ணையும் கைலாசத்தையும் ஏமாத்தி நல்லா பாடு பண்றான் உங்க அப்பா.
அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னமோ ஃப்ராட் பண்ணிட்டு போறாரு. உனக்கு என்னய்யா? நீ வேணா ஏதாவது பண்ணிக்கோ.
நான் செலவு பண்றேன். ஆமாமா, உங்க அப்பா என்ன மத்தவங்களுக்காக சம்பாதிக்கிறாரு, எல்லாம் நமக்காக தானே.
நமக்காகவா? இல்ல நீயும் சேர்ந்துக்கிற.
பின்ன என்ன, அவர் சம்பாதிக்கிறது அவருக்கு, மகளுக்கு, மாப்பிளைக்கு.
மாப்பிள்ளையா?
உங்க அப்பா சொல்லல?
சொல்லலையா?
உனக்கும் தெரியலையா? உங்க அப்பா எதுக்காக நெருப்பையும் பஞ்சையும் கிட்ட கிட்ட விட்டுட்டு போயிருக்காரு? கல்லாப்பட்டி விவரம் தெரிஞ்ச பையன் இது மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபடுவான். சுந்தரி படிச்ச பொண்ணா இருக்கிறா, அதிகமா வெக்கப்பட மாட்டா. கல்யாணம்னு கேட்டா அநேகமா சரின்னு சொல்லலாம். சரிதானே? ஐயோ பாயிண்ட்டுக்கு வருவோம். ஒரு ஆணுக்கு ஒரு பொண்ணு தேவை, ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆணு தேவை. எனக்கு நீ தேவை.
என்ன அது சடன்னு யோசனை இல்லாம கேக்குற?
யோசிக்கிறதுக்கு என்ன பெரிய தெய்வீக பிறவில நம்ம இந்த காதல போய் இழுப்பானே. சட்டு புட்டுன்னு முடிவை சொல்லு. உண்டுன்னா இருக்கிறேன், இல்லைன்னா வேற பக்கம் கணக்கு எழுத போறேன்.
யா போய
சுந்தரி, சுந்தரி, என்ன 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 போய போறேன்?
போய.
சுந்தரி என்ன
ஆமா, உன்னை போய் நான் எப்படியா காதலிக்கிறது?
பள்ளிக்கூடத்துல போய் நீ என்ன படிச்ச, எப்படி காதலிக்கிறதுன்னு கேக்குற? எனக்கு என்ன குறைச்சல்?
எனக்கு மாப்பிள்ளை வர்றதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஸ்கூட்டராவது இருக்கா உங்ககிட்ட?
நம்ம காதல் ஸ்கூட்டர்ல நிக்குதா? சரி சுந்தரி, என்கிட்ட ஸ்கூட்டர் இருக்குன்னு வை. இன்னொருத்தன் காதலிக்கிறான், லாரியை வச்சுக்கிட்டு ரோட்ல வரான். நேரா நான் ஸ்கூட்டர்ல மோதி காதல் அப்படியே அரைச்சிட போறான்.
ஸ்கூட்டர் வேண்டாம்.
ஒண்ணு சொல்றேன் கேளு, உன்னை வேற எவனாச்சும் கல்யாணம் பண்ணிக்கிறது சம்மதிச்சான்னா அது உனக்காக இல்லை, உங்க அப்பா சேர்த்து வச்சிருக்கிறானே அந்த சொத்துக்காக.
என்ன?
நான் ஒருத்தன் தான் உனக்காகவே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது சம்மதிச்சிருக்கிறேன். புரியுதா?
புரியுது.
என்ன புரியுது?
எனக்கு நீ தான், உனக்கு நான் தான்.
சாப்பிடுவோமா? என்ன சமையல்?
அடடே, அதுக்குள்ளே சாப்பாட்டுக்கே வந்தாச்சா?
நேரம் ஆகல, நாள் கூட நல்ல நாளா இருக்குது. சுந்தரி, அச்சாரமா எதனாச்சும் கூட, எதனாச்சும் கூட
என்னத்தை கொடுக்கறது?
பரமானந்தா,
அப்பா கூப்பிடுறாரு.
விட மாட்டேங்கிறானே, பேசாத மாதிரியே நட.
ஐயே,
முதலாளி,
என்னடா இடம் விட்டு இடம் மாறி இருக்கிற?
தண்ணி தாகம், தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
தண்ணி தாகமா? தண்ணி தாகமா? காரியத்தை எந்த மட்டோட முடிச்சிருக்கிற?
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, முடிஞ்ச மாதிரி தான். இனிமே எந்த தடை வந்தாலும் நிக்காத.
நம்ம சுந்தரி எப்படி இருக்க? உங்க அப்பா எப்படி இருக்கான்?
யார் யா நீ?
என்ன பத்தி உனக்கு தெரியாது, ஆனா உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஒரு 50 ரூபா சம்பளம் வாங்குற பைய கைய கோத்துக்கிட்டு ஊரெல்லாம் சுத்துறல்ல, இனிமே சுத்த முடியாது, என்னோட வா.
என்ன அக்கிரமமா இருக்கு? விடியா கைய.
உங்க அப்பா செய்த அக்கிரமத்துக்கு இது பதில்.
அப்பா, அப்பா, கலாபதி, கலா.
அந்த பொடி பையனையா கூப்பிடுற? எத்தனை தடவை என்கிட்ட உதவி வாங்கிருக்கான் தெரியுமா? இப்ப பார்த்தா கூட என் காலில் உளுந்து கும்பிடுவானே.
குட் மார்னிங் ரத்னண்ணே.
டேய், என்னடா இங்கிலீஷ்ல பேசுற? கையடுற.
கையால பேசாதீங்க அண்ணே, வாயால பேசிக்கோ.
கடவுள் உங்களுக்கு உடம்பு கொடுத்துருக்காரு, எனக்கு கொடுக்கல. மனுஷன்னா ஒரு நியாயம் வேண்டாமாண்ணே?
என்னடா நியாயம்?
நீங்க செய்யறது சரிதானா?
என்னடா சரிதானா? டேய், அந்த பரமசிவம் பிள்ளையால பாதிக்கப்பட்டவன்டா நானு.
நம்ம ரெண்டு பேரும்னு சொல்லுங்க அண்ணே.
நீயுமா?
ஆமாண்ணே, நீங்க வெறும் 5000 ரூபாய் பணத்தினால பாதிக்கப்பட்டீங்க. ஆனா நான் அப்படி இல்லைண்ணே. சின்ன வயசுல எங்க அம்மா தவறிட்டாங்க. எங்க அப்பா தான் என்னை உயிருக்கு உயிரா வளர்த்து வந்தார். என்னை விட ஜாஸ்தி மதிப்பு இந்த வீட்டு மேலதான் வச்சிருந்தார். அஸ்திவாரம் போட்டதுல இருந்து ஓடு மேஞ்ச வரைக்கும் எல்லாமே எங்க அப்பா உழைப்பு தானே. 50 ரூபா சம்பளத்துல கணக்கு எழுதி எழுதி காசு நோய் வர்ற வரைக்கும் லைஃபையே தியாகம் பண்ணியிருக்கார். இந்த வீட்டை வேணா இடிச்சு பாருங்க அண்ணே. ஒவ்வொரு செங்கலும் எங்க அப்பாவை பத்தி சரித்திரமா பேசுனேன்.
அப்படியா?
அது அவர் கதை முடிச்சுட்டு போயிட்டார். என் கதைக்கு வாங்கண்ணே. தெரிஞ்சோ தெரியாமையோ நான் இந்த பொண்ணை காதலிக்கிறேன். அது பதிலுக்கு காதலிக்குது. இந்த காதலுக்கு குறுக்க நீங்க வரணுமா, இல்ல என் கையை காலத்தான் ஒடிக்கணுமா? நீங்க அடிக்கிறதுனா சொல்லுங்க, நான் வேணா முன்னாலேயே கீழே விழுந்துறேன். நீங்க அடிச்சு நான் விட மாட்டேன்.
டேய் கல்லாப்பட்டி, டேய் உன் கட்சியில நியாயம் இருக்குடா. விட்டுறேன்டா, நீயே அவளை கல்யாணம் பண்ணி. ஆமா, அந்த பரமசிவம் பிள்ளையால பாதிக்கப்பட்டவன் தாண்டா அந்த சொத்தை அனுபவிக்கணும். நான் அவனை வேற வழியில கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ, என்னங்க இது? என்னென்னமோ சொல்லி அந்த ரவுடி பையனை மாத்தி அனுப்பிச்சிட்டீங்களே.
அதுதான் உலகம். உங்க அப்பா மாதிரி பாக்கறதுக்கு நல்லவனா இருப்பான், அவனுக்கு என்ன புத்தி சொல்லு மண்டையில ஏறாது. இவன் மாதிரி பாக்கறதுக்கு முரடனா இருப்பான், நல்லதை சொல்லு உடனே எடுத்துக்குவான். சுந்தரி, எந்திரி எந்திரி.
என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
உங்க அப்பா ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அப்படித்தான் ஆன நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. காடு வெட்டி ஜமீன்தாரு ஒருத்தர் வராராமே, அவர் ரயில வந்து இறங்குறாரா.
ஆமா, சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
உங்க அப்பா குதிரை வண்டியை விட்டு இறங்கி அங்க அவருக்காக காத்துட்டு இருக்காரு.
ஐயோ, இப்ப என்னங்க செய்யறது?
வந்த உடனே ஆரத்தி எடுத்துரு. மாப்பிள்ளை பெரிய பணக்காரர் இல்லையா, கை கால் இருக்காது, கல்யாணத்தை பண்ணிட்டு நிம்மதியா சந்தோஷமா இரு.
என்னங்க இது? நான் உங்களையே நம்பிக்கிட்டு இருக்கேன், இப்படி கடைசி நேரத்துல கழுத்த இருக்கிறீங்களே.
இந்தா, கழுத்துல இருக்கிற வேலை உங்க அப்பா வேலை, புரியுதா? கழுத்துல தாலி கட்டுறதா என்னுடைய வேலை. புறப்படு, கட்டுப்பட்டு வீட்டை விட்டு ஓடிடுவான்.
ஐயோ, ஒரு பொண்ணு வீட்டை விட்டு ஓடுற தப்பு இல்லையா?
தனியா ஓடினாதான் தப்பு, நான் தான் கூட வரேன். அப்புறம் என்ன? புறப்படு புறப்படு.
ஐயோ, தாலி கட்டாம எப்படி ஓடுறது?
ஓட ஓட தாலி கட்டிக்கோ, போ போ. இந்தா, துணியை மாத்திரம் சுத்திட்டு வராத, முக்கியமா மணி தேவை. நான் தொட்டாதான் கையாடல், நீ தொட்டா அதுக்கு பேரே வேற.
இந்தாங்க. என்னங்க இங்க வாங்குங்க. வரீங்களா இல்லையா? என்ன பெரிய வேடிக்கை பாக்குறீங்க?
சுந்தரி, ஒரு சின்ன பையன் சைக்கிளை விட்டு இறங்க முடியாம தவிச்சுட்டு இருக்கிறான்.
அதுக்கு
அந்த பையனை யாருமே இறக்கி விட மாட்டேங்கிறாங்க. கூட்டத்துல ஒருத்தன் சொல்றான் 24 மணி நேரம் இடைவிடாமல் சைக்கிள் ஓட்டுகிறார் அப்படின்னு. இன்னொருத்தன் சொல்றான் இறங்காதடா உதப்பேன் அப்படிங்கிறான். கொஞ்ச நேரத்துல அந்த பையனை அப்படியே விட்டு ஒரு பட்டமும் கொடுத்துருவாங்க போல் இருக்கு.
அப்படியா? ஐயோ, என்னங்க இது?
ஓட்ட சுத்தமா கழிச்சிருக்கானே.
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அது வரைக்கும்?
என்ன பண்ணிட்டு இருந்தேன்? எவனோ ஒருத்தன் பின்னால தள்ளு தள்ளுன்னு முதுகுல இடிச்சான். இன்னொருத்தன் நெஞ்சில சபாஷ்னு கைய வச்சு கைய கலத்துக்கு சுத்தமா எடுத்திருக்கிறான்.
மணிப்பரிசு போச்சா?
பட்டத்துக்கு வந்திருக்கிறோம்ல, சின்ன அடையாளம் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா.
நீங்களா?
எங்களை தெரியுமா உங்களுக்கு?
வெளியூர் தானே நீங்க?
ஆமா. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உள்ளூர்காரன் இந்த மாதிரி நின்னுகிட்டு இருக்க மாட்டானே. எந்த ஊரு?
பர்மா.
நினைச்சேன்.
எப்படி?
இல்லாட்டி உங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை வருமா? ஆமா, அகதிங்களா?
இல்ல, அனாதைகள்.
அப்பப்பா, ஐயோ.
என்னங்க என்னங்க, நாங்க இன்னும் ஒண்ணுமே சொல்லல, அதுக்குள்ள ஏன் வருத்தப்படுறீங்க?
இந்த மாதிரி கதை நான் எத்தனை கேட்டிருக்கிறேன். இப்படி ஆரம்பிச்சாலே அப்புறம் சோகத்துல தானே முடியும்.
ஆமாங்க, சோகத்துலதான் எங்க கதையும் முடிஞ்சது.
ஐயோ,
நாங்க பர்மாவில இருந்து சண்டைக்கு பயந்து வந்துகிட்டு இருந்தோம். பட்டார்னு ஒரு குண்டு போட்டான்.
சரி,
என் பாட்டியை காணோம். தட்டார்னு இன்னொரு குண்டு போட்டான். என் தாயாரை காணோம். ஐயோ, சட்டார் பட்டார்னு குண்டு போட்டு என் குடும்பமே சதறி போச்சு.
ஐயோ,
கடைசியில நானும் என் தகப்பனாரும் தான் தப்பணும்.
உங்க அப்பா மட்டும் எப்படி தப்புனாரு?
குண்டு போட்டதே அவர் தாங்க.
ஆமா, இப்போ அவர் எங்க?
நான் உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சு தற்கொலை பண்ணிட்டார்.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
சண்டையில சாவறதையா?
இல்ல இல்ல, உங்களை மாதிரி ஆட்களுக்கு உதவி பண்ணணும்.
உதவியா?
ஆமா.
எங்களுக்கா?
ஆமா.
இப்ப என்ன செய்யலாம்?
வாங்க.
எங்க எங்க போறது?
போவோம். வீட்டுக்கு.
யாரு வீடு?
நம்ம வீட்டுக்கு தான்.
இதுலையா?
ஆமாமா, வாங்க வாங்க.
சரி சரி, இந்தாங்க இந்த பெட்டி வாங்கிக்கோங்க.
வண்டி கொடுங்க கொடுங்க.
ஆஹா, இந்தாங்க இதையும் பிடிங்க, போடுங்க. அப்பாடி.
என்ன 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 விட்டுட்டு போறீங்க?
சரி, நீ யாரு?
அறிவு உங்களுக்கு என்ன என்ன சொல்றீங்க?
இப்ப எப்படி ஆமா, நானும் நீ போறதுன்னா வீடு தெரியாது.
3 பேர் போக முடியாத.
நானும் அவரு போனா நீ நிக்க வேண்டியதா இருக்கு. இப்ப என்ன பண்றது?
ஒண்ணு செய்வா, இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுறேன்.
என்ன போயிடுறீங்களா?
வீட்டுல கொண்டு வச்சுட்டு திரும்பி வர்றேன்.
வர்றீங்களா? சரி, சீக்கிரம் போங்க.
பாப்பா, எங்கேயாவது பாப்பா.
எங்கப்பா? சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
ஆமா, என்னங்க அந்த ஆள் என்னங்க எங்கேயாவது போப்பான்ட்டு போனாரு?
அதானே, அந்த ஆளுக்கே விலாசம் இல்லையா?
அப்பா, பெட்டி படுக்கலாம் போச்சா?
போச்சாவா? அதான் பாக்குறமே, போயிட்டே இருக்குதே.
ஐயோ, மரம் மாதிரி நிக்கிறீங்களே, ஆட்டோ ரிக்ஷாவை துரத்துங்க.
அதையா எப்படி முடியும்? ஆட்டோ ரிக்ஷாவுக்கு பின் சக்கரத்தை பத்தி கவலை இல்ல, முன் சக்கரம் நுழைஞ்சா போது இஷ்டத்துக்கு எங்க வேணா சர்ரு புருன்னு போயிடுவான்.
ஐயோ ஐயோ, ஆட்டோ!
ஐயோ ஐயோ, சுந்தரி!
ஆட்டோ! ஆட்டோ! அப்பா,
மாமா,
அப்போ
பரமசிவம் பிள்ளை
அப்பா, அப்பா, ஐயோ என்னங்க இது? கொண்டு போன காசெல்லாம் கோட்டை விட்டுட்டு இந்த மாதிரி சமயத்துல வீடு திறந்து போட்டு எங்க பண்ணாரு?
இப்ப ஓட்ட சட்டையோட நிக்கிறோம். அதானே, வந்த ஒண்ணு ஆள் இருப்பாரு, ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சி கெஞ்சிராமன்னு நினைச்சோம். ஒருவேளை சுந்தரி, நானும் நீ ஓடி போன அவமானத்தை தாங்க முடியாம எங்கேயாவது ஆறு குளத்துல முதக்கிறாரோ? சுந்தரி, ஒரு பேச்சு தானே சொன்னேன். உங்க அப்பனாவது சாவதாவது இருக்கிற எல்லாத்தையும் சாவடிச்சு கடைசியில அவரை தூக்கிறதுக்கு ஆளே இல்லாத நேரத்துல அனாதையா விழுவாரு. யார் வீட்டுல?
சுந்தரி எப்ப வந்தீங்க?
ஏயா, ஆடு இல்லாத வீட்டுல என்ன எடுத்த?
ரொம்ப நாளாச்சு. நான் தானே புது கல்லாப்பட்டி.
போச்சு. ஒரு வேலை காலி ஆகப்படாது, உடனே அந்த வேலைக்கு வந்துடணுமா?
பாரு, அப்பா எங்க?
அவர் மதுரையில
இங்க இல்லாத குளமா மதுரையில ஏன் போய் முதக்கிறாரு?
அவசரமா கடுதாசி வந்துச்சு, உடனே போயிருக்கிறார். அவ்வளவுதான். அவர் முன்ன மாதிரி இல்ல, இப்ப ரொம்ப மனசு மாறி போயிட்டாரு. கல்லாப்பட்டி எப்ப வந்தாலும் பெட்டி சாவியை கொடுத்துருங்க. இந்தாங்க சாவி கொடுத்துட்டேன்.
பெட்டி சாவியை எங்கிட்ட கொடுக்க சொன்னாரா? எப்படி உங்க அப்பா இப்படி மாறிட்டாரு?
காடு வெட்டி ஜமீன்தார் வந்தாருல்ல, அவருக்கு ரெண்டு காலும் கிடையாதான், ஒரு கையும் கிடையாதான்.
இதை கட்டிக்கிறதுக்கு. Very good, very good. வந்தா எப்படியும் கால கையை இவரே கழட்ட போறாருன்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் முன்னேற்பாடா கையை கால கழட்டிட்டு வந்திருக்கிறான். உங்க அப்பன் என்ன ஆளு, சிங்கமாச்சே, ஒரு பாவத்தை விட்டுருக்கானா? குருட்டு பொண்ண காமிச்ச அந்த ராமசார் வாழ்க்கையே கெடுத்தான் இல்ல, அவர் மகன் உனக்கு எப்படி கிடைப்பா மாப்பிள்ள? நல்ல காலம் நான் இருந்தனோ நீ தப்பிச்ச.
உங்களை தேடுதேன்னு தேடினாரு,
கிடைக்க மாட்டானே, ஓடு ஓடுன்னு ஓடணுமே.
போங்க நீங்க, எங்க அப்பா பத்தி என்னென்னமோ சொல்றீங்களே.
எக்கக்க சாவி வந்துருச்சுல கையில, அதனால தானே தலகால தெரியாம பேசுற. இந்தா சாவி கொடுத்துட்டு போயிருக்காரு, அது மகரைய பாரு. இவரை நம்பி சாவி விட்டுட்டு போயிருக்கிறாருன்னா அந்த பெட்டிக்குள்ள எதனாச்சும் இருக்குதோ இல்ல கூட்டம் மாத்திரம் விட்டுட்டு போயிருக்கிறாரோ? திறந்து பாத்தியா பெட்டிய? எதனாச்சும் இருக்குதா?
ஒன்னும் பாக்கலையே.
பாக்கல. இப்ப நான் பார்க்க போறேன்.
பாருங்க.
நின்னுட்டே இருக்க போறியா? போக போறது இல்லையா?
அப்ப நான் வரட்டுங்களா?
என்ன வேண்டாமா?
வர்றேன் வர்றேங்க வர்றேன் வர்றேன் வர்றேன்.
சொல்லிட்டே இருந்தா போயா. இந்த ஆளு.
அப்பாடா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சுங்க.